ஹாய் புட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் செம்ம டேஸ்டியான நண்டு குழம்பு எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு 1 கிலோ நண்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையாக பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 சைஸ் தக்காளியும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது அரைச்சி வச்சுருக்கிறேன் கொஞ்சமாக கிண்ணத்தில். அப்புறம் 2 மிளகாயர் 2 பக்கமாக கீறி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு மிக்சியில் கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், உங்கள் காரத்துக்கேற்ப கொஞ்சம் மிளகு போட்டுக்கோங்க. அது கூட தேங்காவும் நான் ஒரு சில்லு எடுத்துருக்கிறேன், 2 சில்லு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா குழம்பா வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவே தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் போட்டு அதுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் பல்லாரியை போடுறேன். பல்லாரி வந்து நல்ல பொன்னிறமாக கொஞ்சம் வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் நல்லா, சில பேர் கொஞ்சம் கருவேப்பிலை தான் போடுவாங்க, ஆனால் நான் வந்து கருவேப்பிலை வந்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அதிகமாகவே சேர்ப்பேன். கருவேப்பிலையும் போட்டு அந்த நறுக்கி வச்சுருக்கிற அந்த மிளகாயும் எடுத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக நான் பிஃபோராகவே கொஞ்சம் சால்ட்டும் மஞ்சத்தூளும் கொஞ்சமாக போட்டு வதக்கி வச்சுருக்கேன். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். அதுக்கப்புறம் வத்தப்பொடி கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் மல்லி பவுட்ரு கொஞ்சம், சிக்கன் பவுட்ரு வந்து நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை வத்தத்தூள் மட்டும் போதும் அப்படின்றது இருந்தால் வத்தத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சிக்கன் பவுட்ரும் கொஞ்சம் அடிஷ்னலாக எடுத்துக்கிறேன். அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நண்டு பீஸை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த மசாலாவோடு சேர்ந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம அந்த மசாலாவோட.
நீங்கள் இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டாலும் பெட்டர் தான். பட் இல்லை இதுவே மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் ஓகே தான். ஏன்னா அதிலேருந்தும் உங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி இறங்கும். மூடி வச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துடும் கிரேவி. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நம்ம தேங்காய் சில்லு அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த டைமில் கொஞ்சம் சால்ட்டு எப்படி நமக்கு போதுமா அப்படின்றத வந்து நீங்கள் இந்த டைமில் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் சால்ட்டு போட்டுருக்கீங்க. ஃபைனலாக இதையும் பார்த்துக்கிட்டு சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கம்ம கம்மன்னு சூப்பராக வாசனை கொதிச்சு வருது. ஸோ வீட்டில் நண்டு செஞ்சாலே அந்த வீடு ஃபுல்லாகவே அந்த நண்டு வாசமாக இருக்கும். ஃபைனலாக நம்மளோட ரிசல்ட்டு வந்து இதுதான். பட் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இதுதான் என்னுடைய பக்குவம். பாய் பாய்.